இந்த நிகழ்ச்சியின் தலைவர்கள் மாண்பு அமைச்சர் அமைச்சரவர்களே போக்குவரத்து துறை அவர்களே பெரியவர் ஜிகிரதி அவர்களே பொன்னுசாமி செட்டியார் அவர்களே மற்றும் மேலே இந்த மாவட்ட செயலாளர் அவர்களே அன்புக்குரிய உடன்பிறப்பு உடன்பரப்பு அவையின் உறுப்பினர் பரதராஜன் அவர்களே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே தாய்மார்களே என் தத்தத்தின் தத்தமான உடன்பிறப்பு அனைவருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நேற்றைய தினம்தான் தலைவர் ஜி கேடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய நல்ல காரியத்தை சென்னையிலே நிகழ்த்தி காட்டினார்கள் பதினான்கு குடிசை பகுதிகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு அங்கு வாழ் மக்களுக்கு என்ன நோய் இருக்கிறது என்பதை கண்டறிய நோய் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதை செயலாக கொள்ள அதற்கு உதவியாக ஒரு ஊர்தியை அவர்கள் விலை அங்கே அன்பளிப்பாக நாலு லட்சத்துக்குரிய காசோலையை வெள்ள நிவாரணத்துக்கு தந்திருக்கின்றார்கள் நேற்றிடம் சொன்னேன் நான் கொடுத்து கொடுத்து அங்கே சொன்னேன் இப்போது வாங்கி வாங்கி என் கை சிவக்கிறது மறுபடியும் அதை தொழகையாக்கிவிட்டிருக்கின்றார்கள் என்பது எண்ணும்போது இது மக்களுக்கு போய் சேருவதால் இது நிறைய என் கை செலுந்த வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் இந்த நிகழ்ச்சியை நாளிடம் வைத்திருக்க வேண்டும் ஆனால் தவிர்க்க முடியாமல் நான் நாளை காலையிலே இருக்க வேண்டிய அவசியம் இருந்தது அதைவிட இரண்டாம் தேதி என்ற நாளிடம் நான் ஜெர்மனுக்கு புறப்படுவதாக இருந்தது ஜெர்மனிக்கு புறப்பட்டு போய் ஒரு ஏழத்தாழ் ஒரு மூன்று நான்கு வாகனங்கள் பல மீனவர்களை சுற்றிவிட்டு தொழில்துறையிலே பல காரியங்களை செய்வதற்கு வசதியாக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த திட்டம் தீட்டப்பட்டிருந்தது ஆகவே தான் இதை மாற்றி வைத்துக் கொள்ள முடியுமா என்று கேட்டேன் யாரும் எதிரை ஒத்துக்கொள்வது கிடையாது எவ்வளவோ காரணத்தை சொல்வார்கள் எப்படியோ உடன்பரப்பு வரதாக ஒரு சிறிதும் அதை பற்றி சிந்திக்காமல் ஏற்றுக்கொள்ளலாமே என்றார்கள் நான் அதிர்ச்சி விட்டு போனேன் வேண்டாம் என்ற நிகழ்ச்சியை மாற்றுவதற்காக இதை சொல்லுகிறாரா என்று கூட எண்ணினேன் அவ்வளவு விரைவில் அவரை ஏற்றுக்கொண்டார்கள் ஆனால் ஏற்றுக்கொண்ட பிறகு இவ்வளவு சிறப்பாக அவரால் நடத்தி காட்ட முடியும் என்பதை செயலே கலக்கியிருப்பது உண்மையை அவருடைய திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும் என்னை பொறுத்தவரையில் நாட்டியங்களை அவ்வப்போது பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன் ஆனால் நாட்டியத்தில் எனக்கு அவ்வளவு பரிச்சயம் இல்லை என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள் ஆனால் சாம்ராஜ் அவருடைய தந்தையை பல ஆண்டுகளாக நான் அவரும் நானும் சினிமாவுக்கு வந்தால் நடித்திருக்கிறோம் இது சாம்ராஜ் கூட தெரியுமா எனவும் எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு எனக்கு தொடர்பு உண்டு அந்த பரம்பரை நல்ல பரம்பரை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியது என்னுடைய கடமையாகும் ராமையா பிள்ளை அவர்களுக்கு என்று ஒரு தனி பாணி உண்டு அவருடைய மூதாயர்கள் பிரிவர்கள் எல்லாம் ஆசாராகவும் யாராக இருந்தாலும் அவர்கள் கொடுத்த அந்த திறமையை தனதாக்கிக் கொண்டு வழுபூர் ராமையா பிள்ளையினுடைய பாணி என்று சொல்கின்ற வகையில் அதை ஒரு உருவாக்கி இருக்கின்றார்கள் என்றால் அதை பெருமையாக பாராட்ட வேண்டும் அதை அப்படியே தன்னுடைய சொத்தாக மாற்றி வைத்திருக்கிறார் அதிலும் சில மாற்றங்கள் செய்திருக்கிறார் அவருடைய மகன் தந்தை போதை என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன் கைவறி நயனம் செல்ல என்ற பாடலை சொல்லிவிட்டு அதோடு நிறுத்திவிட்டார்கள் நயனம் சென்ற இடத்தில் மனம் செல்ல வேண்டும் என்பது தொல்காப்பியத்தின் அறிவுரை அந்த மனம் சென்றால் போராது அதை தைக்க வேண்டும் கண் எங்கே போகிறதோ அந்த கண்ணோடு தன்னுடைய மனம் சென்றால்தான் அந்த பாவம் பூர்த்தியாகவும் ஐக்கியம் இருக்க முடியும் அதுபோல நான் பல நாட்டு கட்சிகளை பார்த்து பாராட்டி இருந்தாலும் செல்வி ஜெயந்தியை பார்த்து நான் அதிசயப்பட்டேன் என்பதை மட்டும் இங்கே சொல்லித் வேண்டும் வேண்டும் பார்ப்பார்கள் பரதகை போனால் பார்ப்பார்கள் அதே போல இறதுகையை நீக்கும் போது அதை பார்ப்பதில்லை கையை பின்னாடி கொண்டு வரும்போது கண்களும் தலை மறுபடியும் திரும்பி வர வேண்டும் ஆனால் பரதகை பக்கம் செய்வது போல இடது பக்கம் அந்த அசைவு இருக்காது தாளங்கள் பாவங்கள் காலை தூக்கி வைக்கின்ற நிலைமைகள் வேற எல்லாம் ஒரு பக்கம் எப்படி இருக்க வேண்டுமோ மறுபக்கமா அப்படி இருப்பது பூர்த்தியான நிலைமைகள் பல பேரும் நம்மால் பார்க்க முடிவதில்லை ஆகவே இந்த இடம் அதை முழுமையாக கண்டதில் நான் பெருமையுகின்றேன் குதிக்கும் பொழுது ஐயோ இந்த எண்ணம் வரக்கூடாது குதிக்கிறார்களா இதை பந்து தெரித்து போகிறதா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு வர வேண்டும் பூ போன்ற என்று சொல்லுவார்கள் இந்த பந்து எடுத்து போட்டால் கைக்கும் வரிக்கக்கூடாது அந்த பூவுக்கும் கசங்கு இந்த நிலைமை ஏற்படக்கூடாது அதை போல் தன்னுடைய உடம்பை அவர் குதித்து நாட்டிலே அவர்களுடைய கதையை காண்பிக்கும் போது அவர் குதிப்பதாக நமக்கு தெரியவில்லை ஏதோ சுருக்கு குழந்தை சொல்லி விளையாடுவது போதுதான் நமக்கு தெரிகிறது அந்த அளவுக்கு தன்னை பக்குவப்படுத்தி வைத்துக் கொண்டு இந்த கதையை ஆர்வத்தோடு அவர்கள் ஈடுபட்டிருப்பது என்னும் போது இப்படிப்பட்டவர்கள் நிறைய நாட்களை தோன்ற வேண்டுமோ எப்போது தோன்றுவார்களோ என்றெல்லாம் சொல்ல தோன்றுகிறது இருந்தாலும் நான் பெருமையோடு சாமராஜை பாராட்டும் பொழுதே ஆசானுக்கு பெருமை சேர்க்கின்ற அந்த மாணவியையும் நாம் பாராட்டியாக வேண்டும் மாணவி சரியாக செய்யவில்லை என்றால் அதனுடைய குற்றம் குறைகள் அப்புறம் சாமராஜுக்கு போகும் அதை காப்பாற்றுவது ஒரு மாணவியினுடைய கடமை இப்பொழுது என்னை பொறுத்தவரையில் சாமராஜுக்கு புகழை சேர்த்து கொடுத்திருக்கிறார் மாணவி என்பதை நான் பெருமையோடு சொல்ல முடியும் அவர் கால் நடக்கும் பொழுது முன்னால் வரும்போதெல்லாம் சாதாரணமாக இப்படித்தான் போடுவார்கள் அவள் இப்படி நடக்கிறார்கள் அதை கவனித்த போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது மயில் கார் எடுத்து வைக்கும்போது இப்படி தூக்கி வைக்கும்போது கொஞ்சம் அப்படி பிரிந்தித்தான் வைக்கும் அதை பார்த்துத்தான் பழகிக் கொண்டார்களா அது அவருடைய இயற்கையா அது ஆசானுடைய படிப்பினையா என்று எனக்கு தெரியாது ஆனால் இதை பலரிடம் நான் பார்க்கவில்லை அதேபோல் மயில் என்ன என்பார்கள் அந்த அசைவு இருக்கிறதே நளினம் அதுவும் எல்லோரும் இருப்பதில்லை பரதாக்கத்திற்கு நான் கேள்விப்பட்டவை எனக்கு தெரியாது இடுப்புக்கு கீழே பலம் பொருந்திய உடல் இருப்பதாக தெரிய வேண்டும் இடுப்புக்கு மேலே அசைவுகள் நெளிந்து ஆட வேண்டும் பாம்பு எப்படி கீழே தலை உழை வைத்துக் கொண்டு படத்தை எடுத்த பிறகு மேலே இருக்கின்ற பகுதி மட்டும் அசைகிறதோ அதுபோல் கடனமாக வேண்டும் அதை நான் இங்கே கண்டேன் அதை சொல்லுவதை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் அதோடு நவரசம் என்பார்கள் நவரசம் என்பது பின்னாடி சேர்க்கப்பட்டதை தவிர தொல்காப்பியத்தை சொல்லியிருப்பது என் சுவைதான் தமிழர்களுக்கு எட்டு சுவைதான் இந்த நாம் என்பது சொல்வார்கள் தோகம் அந்த ரசம் பின்னாலே இணைக்கப்பட்டதை தவிர பழங்கமிழர்களுக்கு அது கிடையாது அந்த நிலையில் இங்கே அதற்கெல்லாம் போகாமல் அவர் செய்திருந்தாலும் அந்த பக்தி பரவசமாகும் போது மோன நிலையின் அந்த உச்சகட்டத்தை அவள் கண்களிலும் முகத்திலும் நான் காண முடிந்தது என்பதை இங்கே நான் குறிப்பிட்டாக வேண்டும் பாவங்கள் எப்படியும் யாராலும் செய்து காட்டிவிட முடியும் ஆனால் கோபத்தோடு கலந்த குறும்புத்தனம் குறும்புத்தனத்தோடு கலந்த ஏமாற்ற நிலை இவைகளெல்லாம் ஒன்று போது மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்படும் அதை பாவத்திலே முகத்திலே காண்பிப்பது அவ்வளவு எளிதல்ல அப்படி இருந்தும் செல்வி ஜெயந்தி அவர்கள் இவைகளெல்லாம் எவ்வளவு உன்னிப்பாக கவனத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் எவ்வளவு அளவில் இருந்தாலும் தன்னை எவ்வளவு பெருமையாக ஆக்கிக் கொள்ள அவருடைய திறமையை பயன்படுத்துகிறார்கள் என்பது எண்ணி இந்த இளம் வயது அவர்களுக்கு இந்த திறமை கிடைத்திருப்பதற்காக அவருடைய பெற்றோர்களை நான் வாழ்த்துகிறேன் அந்த செல்வி ஜெயந்தி பல்லாண்டு இந்த கடை உரைகளை மக்களுக்கு என்று தன் மனத்திற்கு அதை நிரம்ப கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் பாடுகின்றவரும் ஆடுகின்றவரும் முதல் தன்னை திட்டிப்பட்டுக் கொள்ள வேண்டும் பிறருக்காக பாடுவது என்பது அவள் சரியாக வராது பிறருக்காக ஆடுவது என்பதும் சரியாகிறார் அவர்களுடைய சுவை எதை விரும்புகிறார்களோ அதை ஆடுவது என்று வந்துவிட்டால் தன்னுடைய மனத்திற்கு உரிமை அது போய்விடும் ஆகவே தன் மனதிற்கு உரிமை இருக்கிறது என்றால் அந்த உரிமைக்கு அடையாளம் தன்னை கண்ணாடியிலே பார்த்து ஆடுகின்ற எந்த நாட்டிய பயிற்சி பெற்றவர்களும் தன் உள்ளத்தை ஒரு நிம்மதியை பூர்த்தி செய்துவிட்டோமா இல்லையா என்பதை பற்றி கேள்விக்குறியாவது எடுத்துக்கொண்டு அதுக்கு பதில் சொல்லிவிட்டோம் என்ற திருப்தியை அது பதில் சொல்ல வேண்டும் என்ற முயற்சியை எடுப்பதற்கு முயன்றார்களானால் அப்படி யார் இருப்பார்கள் என்று நான் எண்ணி பார்க்கிறேன் செல்வி ஜெயந்தியாக இருக்க முடியும் என்று நான் சொல்ல கருதப்பட்டிருக்கின்றேன் அந்த அளவுக்கு தன்மையப்பட்டு தனக்காக அவர் ஆடுகிறார்கள் தன் மன நிம்மதிக்காக திருப்திக்காக அவர் பூர்த்தி செய்வதற்காக தன் கலை உணவை பயன்படுத்துகிறார் என்ற எண்ணி நான் எப்படி பாராட்டுவது என்று தெரியாமல் வாக்க தேடிக்கொண்டிருக்கின்றேன் அவர்கள் இதேபோல் மேலும் மேலும் பல விதமான நாட்டிய பயிற்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் பரதநாட்டியத்திற்கு உதவியாக கூச்சிப்படி இருக்கிறது கதைக்கு இருக்கிறது அதுபோல ஒடிசா நடனம் இருக்கிறது இவைகளெல்லாம் தனித்தனியாக கற்றுக்கொண்டால் இந்த பரதநாட்டியத்தின் பெருமை இன்னும் அதிகமாக அவர்களுக்கு தெரிய முடியும் என்று மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் இருவரை பேச வைத்து ஒருவர் ஒரே சப்ஜெக்டை கொடுத்து ஒரே